Hello guys, welcome back again guys, welcome to Soda Buti Gaming. So yeah, நேற்றுக்கு நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி நம்ம வந்து நெதர் போர்ட்டல் தான் பில்ட் பண்ண போகிறோம். ஸோ என்னடா புதுசாக டெக்ஸ்சர் பேக்லாம் போட்டு வந்துட்டோம் அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெக்ஸ்சர் பேக்ஸ்லாம் போட்டு நிறைய பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ நெதர் போர்ட்டல் இந்த இடத்துல தான் வைக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ ஓகே, ஃபஸ்ட் நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம். ஓகே கைஸ், நம்ம சேனலில் இந்த மாதிரி மைன்கிராஃப்ட் கண்டென்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம சேனலில் இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. எத்தனை முறைடா இதே சொல்லுன்னு சொல்லலாம், இன்னும் தெரில கைஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட்ஸே வர மாட்டேங்குது. இதுக்கும் நான் வந்து நடு சாமத்தில் உட்காந்து கமெண்ட்ரி பண்ணுறேன். பட் இருந்தாலுமே பெரிய அளவுக்கு வியூஸ் அந்த மாதிரி எதுவும் போக மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த ஆல்காரிதத்தில் வரல அப்படின்னு நினைக்கிறேன். லைக் யூடியூபோட ஆல்காரிதம் வேறு, நான் வந்து ஒரு மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து ஒரு ஃபாஸ்ட் பேஸ் லைஃபுக்கு போயிட்டாங்க. எல்லாருக்குமே வந்து யூடியூப் ஷார்ட்ஸ் பார்க்கணும், ஒரு அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு எல்லாத்துக்கும். ஸோ யாருமே உட்காந்து மற்றவங்க பேசுகிறது இப்போல்லாம் யாரும் கேட்குறது இல்லை. மற்றவங்க என்ன எடிட் பண்ணுறாங்க அதுதான் வந்து பல பேர் பார்க்குறாங்க. இல்லை ஷார்ட் ஃபார்ம் கண்டென்ட்டில் நான் கொஞ்சம் நல்லா எடிட் பண்ணுவேன். ஆனால் என்கிட்ட ஷார்ட் ஃபார்மில் பண்ணுறதுக்கு பெருசாக கண்டென்ட்ஸ் இல்லை, பெருசாக கண்டென்ட்ஸும் இல்லை, புதுசாக ட்ரை பண்ணுற அளவுக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ இந்த மைன்கிராஃப்ட் லாங் வீடியோ சீரியஸாகவே தான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஆனாலுமே வந்து எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. லைக் நான் வந்து இன்னொரு யூடியூபரை பார்த்தேன். ஸோ அவர் வந்து ஷார்ட் ஃபார்ம் கண்டென்ட் தான் நிறைய போட்டார். அவருக்கு நல்லாவே வியூஸ் போகுது. இல்லை இது என் ஃபால்ட்டு தானா, இல்லை வந்து இந்த ஷார்ட் ஃபார்ம் கண்டென்ட்ஸ் வந்ததுனால நம்மளுக்கு கிடைக்கிற பேக் ஃபயரா? லைக் நான் இப்போ பழைய யூடியூப்பை தான் கைஸ் விரும்புகிறேன். ஏன்னா வந்து இப்போல்லாம் யாருமே பெருசாக எதையுமே கண்டுக்க மாட்றாங்க. லாங் ஃபார்ம் வீடியோ வாட்ச இருந்துட்டு போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கும் பல யூடியூபர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணுறதே இல்லை. அவங்க பண்ணால் எப்படி பண்ணுவாங்கன்னா டுட்டோரியல் பில்ஸ் இந்த மாதிரி நம்ம அட்டென்ஷனை ஸ்பீடை கேதர் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்க. என்னமோ எப்படியோ புலம்பி புலம்பி நெதர் போர்ட்டல் கட்டி முடிச்சாச்சு. ஸோ ஆஃப் ஸ்க்ரீனில் நம்ம வந்து கிரைண்ட் ஸ்டோன் செஞ்சு நம்ம வந்து நம்மளோட வெப்பன்ஸையும் பிக்காக்ஸையுமே என்சான்ட் பண்ணிட்டு இன்னொரு டைம் என்சான்டிங் பண்ணேன். ஸோ இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் நல்லா கிடச்சிருக்கு. நான் வந்து அன்பிரேக்கிங்கு அப்புறம் வேறு என்னமோ கிடச்சிது இதுக்கு பிக்காக்ஸுக்கு. ஓகே வந்தாச்சு. ஓகே, எனக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கிற பிக்லின்னு சொல்லுவோம், welcome to the world of nether மாமி அப்படின்னு. ஸோ அடுத்த பார்ட்டில் நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எனக்கு பயமாக இருக்கு, நான் போயிடுறேன். எனக்கு பயமாக இருக்குது கேஸ், பயமாக இருக்குது. ஸோ அப்படியே ஓடிட வேண்டியதான்.
ஓடிட்டு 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 ஓகே வந்தாச்சு. என்ன ஒரு நல்ல இடம். ஸோ ஏ கேஸ், நம்ம சேனல் இந்த மாதிரி மைண்ட் கிராஃப்ட் சீரிஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் மைண்ட் கிராஃப்ட் கண்டென்ட்ஸுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரியுது இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை அப்படின்னு, பட் எல்லா யூடியூபர்ஸும் சொல்கிறாங்க, நம்மளும் ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னால் நல்லா இருக்குமேன்னு தான் சொன்னேன். ஸோ அடுத்த பார்ட்டில் ஒன்று நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வருவேன், இல்லைன்னா ஒத்தையாக வருவேன். So it's depends on my friends. அவங்க வந்தாங்கன்னா நான் வந்து ஸ்குவாடாக தான் இங்கே வருவேன், இல்லாட்டி சோலோவாக போய் இறங்க வேண்டியதுதான். So I don't fear for anything now. So நம்ம கூடிய சீக்கிரத்துலேயே இந்த மொத்த வேர்ல்டுலேயுமே ஒரு பயங்கரமாக வந்து செய்ய போகிறோம். ஸோ ஏ கைஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்குறேன். என்னடா புலம்புறான் அப்படின்னு நினைப்பிக்கிறீங்க. இல்லை, இது புலம்பல் இல்லை, வலி. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வலிக்குது. ஏன்னா யாருக்கும் தெரியாமல் கமெண்ட்ரி பண்ணுறதுலாம் எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா guys. But by the way, இதெல்லாம் நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஃபைனலாக thank you for வாட்சிங் கைஸ். உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இந்த மாதிரி மைன்கிராஃப்ட் கண்டென்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு கிறுக்கனோட புலம்பல் இதெல்லாம் கேட்குது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலில் மைன்கிராஃப்ட் கண்டென்ட்ஸ் நிறையவே வருது. ஸோ நம்ம இந்த சீரியஸை முடிச்சுட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் கேட்குற கேள்விகளுக்கு பதில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். லைக் எப்படி வந்து ஒரு ஃபார்ம் செய்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில இதுக்கெலாம் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இழுத்து இழுத்து அடிக்கிறேன். ஸோ ஓகே, அதுக்கு உங்களுக்கு அட்டென்ஷன் போயிருக்கும், but yeah, it's all right. So thank you for வாட்சிங், thank you for வாட்சிங் கைஸ். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.